நம்ம இந்தியாவில் நான் லீகலாக வந்து பார்த்தீங்கன்னா வீடு ட்ரை பண்ண போகிறேன். ஆமாம், வீடு வந்து அடித்தா இல்லீகல், குடிச்சா லீகல் காசியில். ஸோ காசியோட ஃபேமஸான பாங் லஸ்ஸி. சியர்ஸ். காஷியில ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு மேட்ரு தான் இந்த பாங். கிட்டத்தட்ட 3000 வருஷம் பழைய ரெசிபி இது. இதை ஏன் பாங்குன்னு கூப்பிடுறாங்கன்னா, பாங்குனா சிவனுடைய பிரசாதம்னு அர்த்தமா. இதை எதுல செய்யறாங்கன்னு பாத்தீங்கன்னா, நம்ம இந்தியால இல்லீகல் பொருளான வீடு, அதாவது கஞ்சாவை அரைச்சி அதை ஒரு பேஸ்ட் ஆக்கி அதுல பால், தயிர், ஒரு சில எசன்ஸ் எல்லாம் கலந்து விற்கிறாங்க. அதுவும் கவர்மெண்ட் அப்ரூவலோட லீகலா விற்கிறாங்க. இதுலயே வந்து பாத்தீங்கன்னா லெவல்ஸ் இருக்கு. Light, medium, strong, super strong, Maharaja. நான் ஒரு சூப்பர் ஸ்ட்ராங் கொடுங்கன்னு வாங்கி குடிச்சேன். இதை குடிச்சிட்டு நான் கொழ கொழன்னு ஆகிறதுக்குள்ள என்ன யாராச்சும் ஃபாலோ பண்ணாம இருந்தா ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு 40 நிமிஷத்துக்கு நல்லா தான் சுத்திட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஸ்வீட்டு சாப்பிடணும் போல இருந்தது. போய் ஸ்வீட்டு சாப்பிட்டேன். ஸ்வீட்டு சாப்பிட்ட உடனே என் கண்ணு ரெண்டும் ரெட் ஆகி அப்படியே சொருவி மூடிக்கிச்சு. அடுத்து எதுக்கு சிரிக்கிறேன், ஏன் சிரிக்கிறேன்னு எனக்கே தெரியல. சிரிப்பை கண்ட்ரோலே பண்ண முடியல. கக்க புக்க கக்க புக்கன்னு சிரிச்சுக்கினே தான் இருந்தேன். சிரிச்சு சிரிச்சு நாக்கு வறண்டு போய் தண்ணி தாகம். அதுக்கப்புறம் எப்படியோ ரோட்ல இருந்து தட்டு தடுமாறி என் ரூமுக்கு போய் ட்ரெஸ்ஸை மாத்திக்கிட்டு மறுபடியும் கீழே வந்து நம்ம ஓமிஸோட அப்படியே ஒரு சின்ன அட்டியை போட்டு நைட்டு அப்படியே கொல கொலன்னு கங்கா ஆரத்தியை பார்த்துட்டு உயிரை கையில புடிச்சுக்கிட்டு ரூம்ல வந்து படுத்து, அந்த கடைக்காரு அப்பயே சொன்னாரு, தம்பி 100% ஷுவரா சூப்பர் ஸ்ட்ராங் தான் வேணுமாட்டு. நான் தான் வேணும்னு சொல்லி வாங்கி குடிச்சேன். அது இப்போ என்னை தூக்கி சொருவிடுச்சு.